Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். கதிர் சைக்கிளில் ஃபுட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் சைக்கிள் தான் வச்சிருக்காருன்றதுனால ஃபுட் டெலிவரி அவ்வளவா வர்றதில்ல. ஒரு டெலிவரி வந்திருக்கு. இது ரொம்ப தூரமாச்சே, எப்படி பண்ணுறது? இந்த ஆர்டரையும் விட்டுட்டா அதுக்கடுத்து நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்காது. டெலிவரி கொடுத்தா தானே காசு கிடைக்கும். ஜம்பமாக அப்பாட்ட வேற காசு தரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு கதிர் ரொம்ப வருத்தத்தோட யோசிச்சுட்டு இருக்காரு. வேற வழியே இல்லை, சைக்கிள் எடுத்துட்டு கிளம்புறாரு. அப்பன்னு பார்த்து சக்திவேல் குறுக்க வந்து, டேய் பொடி பயல, என்ன உங்க அப்பா இருந்த உடனே ஓவர துள்ளுற அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேக்குறாரு. எங்க அப்பா இருந்தா மட்டும் இல்ல, நாங்க தனியா இருக்கும் போதும் துள்ளதான் செய்வோம். குறுக்க ஏதாவது பெருச்சாளி வந்தா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்போம். டேய் என்னடா அப்படின்னு சக்திவேல் முறைக்கும் போது பக்கத்துல இருக்கவங்களாம் வாங்கண்ணே போலாம், பொடி பையன்ட்ட என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. கதிரு வேகமா டெலிவரி கொடுக்கணுமேன்னு சொல்லி சைக்கிளை ஃபாஸ்டா மிதிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஸ்பீட்ல போக முடியல. ஒரு வழியா டைமுக்கு டெலிவரி கொடுத்துட்டேன் அப்படின்னு திருப்தியோட திரும்பி வரும்போது ஒரு ஆக்சிடென்ட். எல்லாரும் கும்பலா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதிரும் என்னடா அப்படின்னு எட்டி பாக்குறாரு. சைக்கிளை நிறுத்திட்டு பார்த்தா சக்திவேலு லாரியோ என்னமோ இடிச்சிட்டு போயிருக்கு. பயங்கரமான அடி, ரத்தம் அப்படி கொட்டுது. பக்கத்துல பைக்கும் கிடக்குது. கதிரு உடனே, ஏங்க எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க, யாராவது உதவி பண்ணுங்க, யாராவது ஆம்புலன்ஸ்க்காவது ஃபோன் பண்ணீங்களா இல்லையா, ஏங்க இப்படி நிக்கிறீங்க மச மசன்னு, ஒரு ஆள் உயிருக்கு துடிச்சுக்கிட்டு கிடக்குறான், வேடிக்கை பாக்குறீங்களே அப்படின்னு கதிரு படபட போட எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒருத்தர் சொல்றாரு, என்னப்பா இப்ப உதவி பண்ணிட்டு அப்புறம் யாரு பிரச்சனையில மாட்டிக்கிறது, ஆளை பார்த்தா வசதியா தெரியுது, அப்புறம் சங்கிலி போட்டிருந்தேன், பணம் வச்சிருந்தேன், எதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணா நான் என்னப்பா செய்ய முடியும், அதெல்லாம் நான் ஃபோன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அட்லீஸ்ட் நூத்தி எட்டுக்காவது ஃபோன் பண்ணலாம்ல, என்ன மனுஷங்க நீங்கெல்லாம் அப்படின்னு கதிர் கோவத்தோட திட்டுறாரு. வேற வழியே இல்ல, கதிரே ஃபோன் பண்ணி நூத்தி எட்டை வர வைக்கிறாங்க. சக்திவேல் இத்தனையும் காதுல கேக்குது. கண்ணை லைட்டா மயக்கத்தோட திறந்து திறந்து பாக்குறாரு. கைய தூக்க முயற்சி பண்றாரு, அவரால் தூக்க முடியல. உடனே கதிர், ஒன்னும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, நான் கூடவே இருக்கேன், ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்க அப்படின்னு தைரியம் சொல்லிக்கிட்டே கதிரு சக்திவேல் பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸ் வந்தவொடனே ஏத்திக்கிட்டு போறாங்க. கூட யாருங்க வரா, சொந்தக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொன்ன உடனே கதிரு ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு, இந்த சைக்கிளை மட்டும் இந்த கடையில நிறுத்தி பத்திரமா பாத்துக்கோங்க, திரும்ப வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஆம்புலன்ஸ் கூடவே ஏறி போய் நான் உங்க கூடவே இருக்கேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு தைரியம் சொல்றாரு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. சக்திவேல் போனையே எடுத்து குமாருக்கோ இல்ல முத்துவேலுக்கோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா யாரு நம்பரும் போக மாட்டேங்குது. எல்லாம் இந்த நேரம் தான் பிஸியா இருப்பாங்க, யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன செய்யறது அப்படின்னு கதிர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. கதிர் ஒரு வழியா குமார் நம்பரை கண்டுபிடிச்சு ஃபோன் பண்ணும்போது குமார் ரொம்ப எகத்தாளமா பேசுறான். என்னடா சோறு விற்கிறியா, எங்களுக்கு இப்போ ஒன்றும் சோறு வேணாண்டா, நீ போய் தெரு தெருவா வித்துக்கிட்டு வா அப்படின்னு கேலி பண்றான். டேய் வந்தேன்னு வச்சுக்கோ தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், வாங்கின அடியெல்லாம் மறந்து போயிடுச்சா, நான் சொல்ற விஷயத்த கேள்றா, உங்க அப்பா ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாரு, இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கேன், வந்து சேரு அப்படின்னு கோவத்தோட கதிர் திட்டிட்டு வைக்கவும் குமார் பதறி அடிச்சுக்கிட்டு முத்துவேலையும் கூப்பிட்டுக்கிட்டு வராங்க.
வீட்டுல இருக்க பொம்பளைங்க எல்லாம் இந்த நேரம்னா வெளியில போவீங்க, கோயிலுக்கு போறேன் அதுக்கு போறேன்னு ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டீங்களா அப்படின்னு முத்துவேல் கத்துறாரு. வடிவு, குமாரு, குமாரோட அம்மா எல்லாரும் ஓடி வராங்க. அப்பத்தா பதறி அடிச்சுட்டு ஓடி வருது. ஐயோ நான் பெத்த மகனே சக்தி, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு அழுதுகிட்டே ஓடி வருது. ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா கதிரு நிக்கிறாரு. முத்துவேல் பார்த்த உடனேயே அமைதியாயிடுறாரு. கதிரு லேடிஸை பார்த்தோன்னா அவங்க கிட்ட போய், இல்ல நீங்க ஒன்னும் பதற வேண்டாம், நல்லா தான் இருக்காரு, இப்பதான் டாக்டர் வந்து பார்த்தாங்க, கரெக்டான நேரத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டேன், ஒன்னும் ஆகாது, பதட்டப்படாதீங்க அம்மாச்சி, ஒன்னும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னு, ஐயா ராசா நீயாவது உதவி பண்றதுக்கு இருந்தியே, எந்த படுபாவி இப்படி பண்ணிட்டு போனா என் புள்ளைய அப்படின்னு அப்பத்தா கத்துது. முத்துவேல் சொல்றாரு, அம்மா சும்மா இரு, யாரா இப்படி பண்ணது கண்டுபிடிடா. டேய் நீ எப்படி அதே இடத்துக்கு கரெக்டா வந்த? பெரியப்பா இவன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அது எப்படி அதே இடத்துக்கு இவனே வந்திருப்பான், இவன் தான் முட்டி தள்ளி இருப்பான். ஆமாடா நான் தான் பெரிய லாரி ஓட்டிக்கிட்டு ஃபுட் டெலிவரி பண்றதுக்கு வந்தேன். போடா லூசு, நானே சைக்கிள் ஓட்டிட்டு வந்தேன்டா, கும்பலா இருந்துச்சு, எட்டி பார்த்தேன், ஏதோ உதவி பண்ணணும்னு உதவி பண்ணேன், சொந்தக்காரங்கன்னு நினைச்சலாம் பண்ணலடா, நீ எதிர்த்த வீடு எங்க அம்மாவுக்கு சொந்தக்காரங்க எதுவும் நினைக்கல, அந்த இடத்துல யாரு இருந்தாலும் நாங்க இப்படித்தான் செய்வோம், எங்க குணம் இப்படித்தான், எங்க அப்பா இப்படித்தான் எங்களை வளர்த்திருக்காரு. டாக்டர் வந்து சொல்றாங்க, இந்த தம்பி தான் கரெக்டான நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு, அதோட ரத்தமும் கொடுத்திருக்காரு, இவர் மட்டும் சரியான நேரத்துக்கு ஆம்புலன்ஸை கூப்பிட்டு இங்க கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கும், பாக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். உண்மையாவே இந்த பையன்தான் அவ்வளவு முயற்சி பண்ணி பாடுபட்டு ஆம்புலன்ஸ்ல வரும்போதெல்லாம் தைரியம் சொல்லிக்கிட்டே வந்தாரு. அவ்வளோ நல்லா பாத்துக்கிட்டாருங்க, இவ்வளோ கேரிங்க, யாருங்க உங்களுக்கு வேண்டிய பையனா சொந்தக்காரனா அப்படின்னு சொல்லும் போது அப்பத்தான் சொல்லுது, சொந்தக்கார பையதான், இவனும் சொந்தக்கார பையதான், ஒரு வகையில மருமகனா வேணுமே அப்படின்னு அப்பத்தா கத்துது. முத்துவேல் சொல்றாரு, அம்மா சும்மா இரு, இது ஆஸ்பத்திரி, இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காத. அம்மாச்சி எனக்கு அதெல்லாம் வேணாம் அம்மாச்சி, யாருனாலும் நான் உதவி பண்ணத்தான் போறேன், யாருக்குனாலும் நான் ரத்தம் தான் கொடுப்பேன், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அவர் நல்லா ஆயிடுவாரு அப்படின்னு கதிர் சொல்றாரு. குமாரோட அம்மாவும் வடிவும் சொல்றாங்க, எப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா, நல்ல வேளை காப்பாத்தி கொடுத்த, ஆயுசு இருக்க வரைக்கும் மறக்க மாட்டோம் அப்படின்னு நன்றி சொல்றாங்க. கதிர் வீட்டுக்கு வந்த உடனே சட்டையெல்லாம் ரத்தமா இருக்குதுன்னு பார்த்துட்டு கோமதி, ராஜி, வீட்டுல இருக்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க. பாண்டியனும் பதறாரு, என்னடா ஆச்சு அப்படின்னு. கதிர் உடனே, இல்ல இல்ல ஒன்னும் ஆகல, ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு, அவங்களுக்காக ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட போய் அட்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரேன், அதுதான் சட்டையெல்லாம் ரத்தமா இருக்கு, யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லும்போது கோமதி, ஏன்டா நீ இதுக்கெல்லாம் போற? உடனே தங்கமயில சேர்ந்துகிட்டு, ஏன் தம்பி ரோட்ல ஆக்சிடென்ட்னா யாராவது பாத்துக்கிறட்டுமே, நீங்க எதுக்கு அதுக்கெல்லாம் போய் உதவி பண்றீங்க, பாருங்க அத்தை உங்களை பார்த்துட்டு எவ்வளவு பதட்டப்பட்டுட்டாங்க, உடம்பெல்லாம் ரத்தமா இருக்கு, சட்டையெல்லாம், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நீங்க எப்படி அங்க போனீங்க? இல்ல ஒரு ஃபுட் டெலிவரி கொடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தேன், அப்பதான் கூட்டமா இருந்துச்சு, யாருமே உதவி பண்ணல, நாமளும் அப்படியே வர முடியாதுல்ல அண்ணி, இல்லங்க தம்பி, அதெல்லாம் வர கத்துக்கிறணும். இப்படி எல்லாருக்கும் இறக்கப்பட்டுட்டு தெரியக்கூடாது. பாருங்க உங்க பொழப்பும் கெட்டு போச்சு. பாருங்க அத்தை மாமா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மாமா பாருங்க எவ்வளவு பதட்டப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது ரோட்ல அடிபட்டு கிடந்தது எதிர்த்த வீட்டுக்காரரு. என்னம்மா இப்ப சொல்லுங்க, உதவி பண்ணாம வந்துடட்டுமா? அப்பா ஒன்னும் எதிரி கெட்டவன் நல்லவன் அவனுக்கு தான் உதவி பண்ணணும் அப்படிலாம் சொல்லி கொடுக்கல. எங்க அப்பா எங்களுக்கு நல்லதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு. யாருன்னு பார்க்காம உதவி பண்ணணும் அப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி தான் செய்ய முடியும். இன்னைக்கு ஒரு நாள் வேலை போச்சு, அதனால என்ன பரவாயில்ல, அந்த வேலையை நாளைக்கு சேர்த்து பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் முகத்துல கரிய பூசின மாதிரி கதிர் பதில் சொல்லிட்டு போறாரு. கோமதி என்ன எதிர் வீடா, யாருடா? அதான் குமாரோட அப்பா. ஐயோன்னு கோமதி பதறி அடிச்சுக்கிட்டு நானும் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியனும் கோமதியும் ஹாஸ்பிட்டல் போய் பாக்குறாங்க.
ராஜி யோசிக்கிறாங்க, கதிர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால சித்தப்பா கதிரை எப்படி அடிச்சாரு, கொலை பண்றதுக்கு கூட முயற்சி பண்ணாரு. ஆனா இந்த கதிரு சித்தப்பா அடிபட்டு கிடக்கிறத பார்த்த உடனே கொலைகாரன் அடிச்சவன் எதிரின்னு கூட யோசிக்கல, இப்படி ஓடி போய் காப்பாத்திருக்காரே. உண்மையிலேயே நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு மனசுக்குள்ள அப்படி காதலோட யோசிச்சு கதிரோட தோல்ல அப்படியே சாஞ்சுக்கிறாங்க ராஜி. கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுகுறாங்க.
இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.